தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை. எப்பொழுதும் தாமரையை நிலச்சிருக்க வைக்க நினைச்சா தாமரை அவனையெல்லாம் பொழைக்க வைக்காது. எனக்கு காசி ஆனந்தனுடைய கதை, காசி ஆனந்தன் கதைகள் ஒரு புத்தகம் இருக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி வந்து பிரட்டுற புத்தகங்களில் அது ஒரு புத்தகம். அது வந்து காலையில் வந்து சூரியன் உதிக்கும். சூரியன் உதிச்சா சேவல் கூவும். சேவல் கூவுனா சூரியன் மகிழ்ந்து தன்னுடைய வரி தன்னுடைய வருகையை சேவல் வரவேற்குது அப்படின்னு நினச்சாக்க மகிழும். மாலை மங்கும், மேற்கு நோக்கி சூரியன் கவிழும். ஆனால் கூவுறதுக்கு சேவல் வராது. மனம் நொந்து சூரியன் சொல்லும், எழும்போது வருகிறவனெல்லாம் விழும்போது வருவதில்லை அப்படிங்க. அப்படி அந்த புத்தகம் பூரா ரெண்டு ரெண்டு வரி தான் எழுதியிருப்பார் காசியானந்தன். ஒரு நாலு வரி கதை, ரெண்டு வரி அவ்வளோதான் இருக்கும் அதில். அது நண்டு கடற்கரையில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடுனா பின்னாடி நண்டின் கால் தடம் தெரியும். அந்த கால் தடத்தை தெரிவதற்குள் அலை வந்து அழிக்கும். நண்டுக்கு பெரிய கோவம் இருக்கும் அலையை பார்த்து. அது என்னோட அடையாளம் இல்லையா, அதை நான் விட்டு வர்றேன், அதுக்குள்ளே இது வந்து என்னை அழிக்குதே அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து நண்டு பிடிக்க நரி வரும். நரி வந்தால் நண்டின் கால் தடம் தேடும். தேடுனா எங்கேயுமே இருக்காது, அலை அழிச்சிருக்கும். அழிச்சிருக்கும் போது காசியானந்தன் கடைசியில் முடிப்பார், முன்பே காப்பான் அன்பே நட்பு அப்படின்னு. மீனுக்கு வந்து ஒரு குளத்துல தாமரை மலர்ந்து நிற்கும். மீனுக்கு ரொம்ப கோபமாக இருக்கும், குத்தி கிழிச்சிடணும் தாமரைன்னு தோணும். வந்த வண்டு கேட்கும், ஏன் தாமரை மேலே இவ்வளோ கோவப்படுறாரு? இல்லை, இந்த தாமரையை தண்ணீர் தான் தாங்குது, ஆனால் அந்த தண்ணீர் மேலே விழுந்தா உடனே தாமரை உருட்டி விட்டுருது வெளியே இல்லையா, இது என்னது இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த மீனின் காதுல போய் வண்டு சொல்லும், தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரையும், தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரையும். எப்பொழுதும் தாமரையை நிலச்சிருக்க வைக்க நினைச்சா தாமரை அவனையெல்லாம் பொழைக்க வைக்காது. இது நான் சொல்லல, காசி ஆனந்தன் சொன்னாரு. அதை போல இந்த படம் மிக இயல்பாக இன்றைய அரசியலை பேசுகிறது. இது ஒரு நாலு வருஷமா எடுத்த படம், மூன்றரை வருஷம் ஆச்சு, மூன்று வருஷமா எடுத்த படம் சொல்றது இல்லையா. இந்த படம் இன்னைக்கும் மிக சரியாக இருப்பதற்கான காரணம் நம்ம அரசியல் சூழல் மாறவே இல்லை. நம்ம அந்த விழா தொடங்கும் போது தமிழ்தாய் வாழ்த்து பாடணும். தமிழ்தாய் வாழ்த்துல ரொம்ப முக்கியமான, நான் ரொம்ப ரசிக்கிற, ஒவ்வொரு தடவையும் நான் வாய் விட்டு பாட நினைப்பதற்கான காரணம் அதனுடைய கடைசி வரி, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுவே. தமிழ் ரொம்ப பழைய மொழியில, பல்லாயிரம் ஆண்டு இல்லை, முன்தோன்றிய மூத்த குடியில, அது எப்படி இளமையா இருக்க முடியும்? உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துவேன். அது தமிழ் கிளவியா இருக்கணும், பல்லு போயிருக்கணும், தோல் சுருங்கி இருக்கணும். ஆனால் அது எப்படி இளமையா இருக்கு அப்படின்னா, நமக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அடையாளம் எடுத்துக்கிட்டோம்னா திருக்குறள்.
திருக்குறளை ஒரு திரு எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள் பேசணும்னா, முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். இது எழுதி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு கேட்டோம்னா முயற்சி தெரியும், திருவினை பணத்தின, திருநா பணம், திருமகள், முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சி பண்ணால் பணம் ஆக்கும், முயற்சியின்மை முயற்சி இல்லைன்னா இன்மை புகுத்தி விடும், வறுமை உள்ளே வந்துடும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவன் எழுதுனது இன்னைக்கு பழனியப்பனுக்கு புரிகிற மாதிரி நேரடியாக பேச முடியல வள்ளுவனோட. அதனால தான் அது உன் சீர் இளமை திறமியந்து செயல் பறந்து வாழ்த்துதுமே. எத்தனை வருஷம் வேணாலும் ஆகலாம், அன்னைக்கு இருக்கிற இளமையாக இருக்க ஒருத்தரும் நீ கான்டாக்டில் இருப்ப, டச்சில் இருப்ப, அவனுக்கு விளக்குன மாதிரி இருப்ப அப்படின்னு. அப்படி இந்த படம் மூன்று வருஷம் ஆயிருக்கலாம். ஆனால் இந்த உயிர் தமிழுக்குங்கிற படம் இன்றைய அரசியலோட நேரடி கான்டாக்டில் உள்ள படம். அதனால ஆதம் பாபா நினைச்ச அவருடைய பெரு வெற்றியை இந்த படம் கொடுத்துடட்டும். கொடுத்ததுக்கப்புறம் எப்படி Ameer உடைய அலுவலகத்திலையும் பாலாவுடைய அலுவலகத்திலையும் போய் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்தாரோ, அப்படி இந்த தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள்கிட்ட போய் மறுபடியும் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்து ஒரு கதை சொல்லி படம் பண்ணுற பெரிய தயாரி தயாரிப்பாளராகவோ ப்ரொடியூசராகவோ ஆகிற வாய்ப்பை இந்த உயிர் தமிழுக்கு ஒரு வழங்கட்டும். குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.